எப்பா என்ன மாதிரியான மேட்ச்சு! ஐபிஎல் தொடங்குனதுலேருந்து இந்த மாதிரி போட்டியை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மேட்ச் தான் நேற்று நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்க்கல அப்படின்னா அது உங்களோட மிகப்பெரிய லாஸ் அப்படின்னே சொல்லலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதின இந்த மேட்ச் பல டி டுவெண்ட்டி ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு, பல டி டுவெண்ட்டி மேட்ச் ரெக்கார்டை முறியடிச்சிருக்கு, ஏன் ஐபிஎல் கெரியர்லேயே வரலாறு படைச்சிருக்கு. அதே மாதிரி ஒரே போட்டியில் நிறைய சாதனைகள் பண்ணின ஒரே மேட்ச்னா அது நேற்று நடந்த மேட்ச் தான். இந்த மேட்ச்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மும்பை அணியை முப்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சு நடப்பு ஐபிஎல் தொடரில் முதல் வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த ஒரு போட்டியில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆரம்பத்தில் ஹைதராபாத் அணி மும்பை அணியை போட்டு பொழந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட பலத்தை காட்ட ஆரம்பித்தாங்க. ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் முதல் பத்து ஓவர்ஸில் ரெண்டு விக்கெட்ஸை இழந்து நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்ஸ் அடித்து முதல் இடத்துல ஹைதராபாத் அணி இருந்துச்சு. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணியும் ரெண்டு விக்கெட்ஸை இழந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்ஸ் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடிச்சாங்க. அதே மாதிரி ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் அதிக ரன்ஸ் அடித்த அணிகள் பட்டியலில் இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்ஸ் அடித்து முதல் இடத்துல வந்திருக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. இதுக்கு முன்னாடி பெங்களூர் அணி இரநூத்தி அறுபத்தி மூணு ரன்ஸ் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இதுதான் பெங்களூர் அணி செஞ்ச பெரிய சாதனைகளில் ஒன்று. ஆனால் அதை ஹைதராபாத் முறியடிச்சிட்டாங்க. இதுவரைக்கும் நடந்த ஐபிஎல் தொடரில் ஒரே போட்டியில் அதிக சிக்ஸர்ஸ் அடித்த பட்டியலில் ஹைதராபாத் அணியும் மும்பை அணியும் இணைஞ்சிருக்காங்க. ஹைதராபாத் அணி பதினெட்டு சிக்ஸர்ஸும் மும்பை அணி இருபது சிக்ஸர்ஸும் அடிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டி வரலாற்றில் ஒரு மேட்ச்சில் ரெண்டு அணிகளும் சேர்ந்து அதிக சிக்ஸர்ஸ் அடித்த பட்டியலில் முதல் இடத்துல நேற்று நடந்த இந்த மேட்ச் தான் இருக்குது. ரெண்டு அணியும் சேர்ந்து முப்பத்தி எட்டு சிக்ஸர்ஸை அடித்த மேட்சாகவும் இதுதான் இப்போதைக்கு முதல் இடத்துல இருக்குது. ஐபிஎல்ல அதிகமான பவுண்டரிஸ் மற்றும் சிக்ஸர்ஸ் அடித்த மேட்சாகவும் இதுதான் இருக்குது. ஐபிஎல் வரலாற்றில் இரண்டு அணிகளும் சேர்ந்து ஐநூறுக்கும் மேலே ரன்ஸ் அடித்த மேட்சாகவும் இதுதான் இருந்து வருது. இந்த ரெண்டு அணியும் சேர்ந்து நேற்று ஐநூற்றி இருபத்தி மூணு ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. அதில் ஹைதராபாத் அணி இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்ஸும் மும்பை அணி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்ஸும் அடிச்சிருக்காங்க. ஐபிஎல்ல சேசிங்கில் மும்பை அணி அடித்த இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரன் தான் சேசிங்கில் அடித்த அதிகபட்ச ரன்னாக இருந்து வருது. அதே மாதிரி அறிமுக போட்டியிலேயே அதிக ரன்ஸை கொடுத்த பிளேயர் அப்படின்ற சாதனையை பதினேழு வயசு யங் பிளேயர் குவேனா படைச்சிருக்காரு. நாலு ஓவர்ஸில் விக்கெட்ஸ் எதுவுமே எடுக்காம அவர் அறுபத்தி ஆறு ரன்ஸை கொடுத்திருந்தாரு. இப்படி பல சாதனைகள் நேற்று மேட்ச்ல நடந்துச்சு.
எப்பா என்ன மாதிரியான மேட்ச்சு! ஐபிஎல் தொடங்குனதுலேருந்து இந்த மாதிரி போட்டியை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மேட்ச் தான் நேற்று நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்க்கல அப்படின்னா அது உங்களோட மிகப்பெரிய லாஸ் அப்படின்னே சொல்லலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதின இந்த மேட்ச் பல டி டுவெண்ட்டி ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. பல டி டுவெண்ட்டி மேட்ச் ரெக்கார்டை முறியடிச்சிருக்கு. ஏன் ஐபிஎல் கெரியர்லேயே வரலாறு படைச்சிருக்கு. அதே மாதிரி ஒரே போட்டியில் நிறைய சாதனைகள் பண்ணின ஒரே மேட்ச்னா அது நேற்று நடந்த மேட்ச் தான். இந்த மேட்ச்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மும்பை அணியை முப்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சு நடப்பு ஐபிஎல் தொடரில் முதல் வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த ஒரு போட்டியில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆரம்பத்தில் ஹைதராபாத் அணி மும்பை அணியை போட்டு பொழந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட பலத்தை காட்ட ஆரம்பித்தாங்க. ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் முதல் பத்து ஓவர்ஸில் ரெண்டு விக்கெட்ஸை இழந்து நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்ஸ் அடித்து முதல் இடத்துல ஹைதராபாத் அணி இருந்துச்சு. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணியும் ரெண்டு விக்கெட்ஸை இழந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்ஸ் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடிச்சாங்க. அதே மாதிரி ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் அதிக ரன்ஸ் அடித்த அணிகள் பட்டியலில் இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்ஸ் அடித்து முதல் இடத்துல வந்திருக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. இதுக்கு முன்னாடி பெங்களூர் அணி இரநூத்தி அறுபத்தி மூணு ரன்ஸ் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இதுதான் பெங்களூர் அணி செஞ்ச பெரிய சாதனைகளில் ஒன்று. ஆனால் அதை ஹைதராபாத் முறியடிச்சிட்டாங்க. இதுவரைக்கும் நடந்த ஐபிஎல் தொடரில் ஒரே போட்டியில் அதிக சிக்ஸர்ஸ் அடித்த பட்டியலில் ஹைதராபாத் அணியும் மும்பை அணியும் இணைஞ்சிருக்காங்க. ஹைதராபாத் அணி பதினெட்டு சிக்ஸர்ஸும் மும்பை அணி இருபது சிக்ஸர்ஸும் அடிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டி வரலாற்றில் ஒரு மேட்ச்சில் ரெண்டு அணிகளும் சேர்ந்து அதிக சிக்ஸர்ஸ் அடித்த பட்டியலில் முதல் இடத்துல நேற்று நடந்த இந்த மேட்ச் தான் இருக்குது. ரெண்டு அணியும் சேர்ந்து முப்பத்தி எட்டு சிக்ஸர்ஸை அடித்த மேட்சாகவும் இதுதான் இப்போதைக்கு முதல் இடத்துல இருக்குது. ஐபிஎல்ல அதிகமான பவுண்டரிஸ் மற்றும் சிக்ஸர்ஸ் அடித்த மேட்சாகவும் இதுதான் இருக்குது. ஐபிஎல் வரலாற்றில் இரண்டு அணிகளும் சேர்ந்து ஐநூறுக்கும் மேலே ரன்ஸ் அடித்த மேட்சாகவும் இதுதான் இருந்து வருது. இந்த ரெண்டு அணியும் சேர்ந்து நேற்று ஐநூற்றி இருபத்தி மூணு ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. அதில் ஹைதராபாத் அணி இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்ஸும் மும்பை அணி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்ஸும் அடிச்சிருக்காங்க. ஐபிஎல்ல சேசிங்கில் மும்பை அணி அடித்த இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரன் தான் சேசிங்கில் அடித்த அதிகபட்ச ரன்னாக இருந்து வருது. அதே மாதிரி அறிமுக போட்டியிலேயே அதிக ரன்ஸை கொடுத்த பிளேயர் அப்படின்ற சாதனையை பதினேழு வயசு யங் பிளேயர் குவேனா படைச்சிருக்காரு. நாலு ஓவர்ஸில் விக்கெட்ஸ் எதுவுமே எடுக்காம அவர் அறுபத்தி ஆறு ரன்ஸை கொடுத்திருந்தாரு. இப்படி பல சாதனைகள் நேற்று மேட்ச்ல நடந்துச்சு.